என்றும் அநேகர் வித்தியாசமாக நடக்கிறார்கள். சபை முழுவதும் ஒரு ஷொப்பிங் மாலா மாறுற காலம் வரும். அங்கே உலக ஆசைகள் எல்லாம் அங்கே இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உலக அலங்காரங்களையும் ஆசைகளையும் கொண்டு சபையிலே குவிக்கிற காலம் வராதபடி சபை பாதுகாக்கப்படும்படி இந்த உலகத்தின் ஆசையின் ஆவி கட்டப்பட வேண்டியதாக இருக்கிறது. கர்த்தருடைய ஊழியத்தையும் செய்து கொண்டு உலக ஆசைக்குள்ளேயும் போய் அதையும் அனுபவித்து கொண்டு வந்து கர்த்தர் மேலேயும் ஆசையை வைத்து கர்த்தருடைய ஊழியத்தையும் செய்கிறார்கள். சாத்தானுக்கு 50%, தேவனுக்கு 50% வாழுகிறார்கள். இப்படியாய் இருக்கிறார்கள். சில நேரம் ஊழியர்கள் தேவனை பற்றி கொள்ளுகிறார்கள். மனைவியோ உலக ஆசையின் ஆவியினால் பிடிக்கப்பட்டு உலக காரியங்களின் கிட்டத்தட்ட சபையில் மிஸ்பர்ட் மாதிரி பாசுற வாய்ப்பு இருப்பாங்க. இப்படி ஒரு சபை இருக்கும். சில நேரங்களில் சில இடங்களில் மனைவி தேவ ஆவியினால் பிடிக்கப்பட்டு தெய்வ சித்தம் செய்கிறவங்களா இருப்பாங்க. புருஷனோ உலகத்தின் ஆவியினால் இழுக்கப்பட்டு உலகத்தோடு ஐக்கியப்பட்டு கொண்டிருப்பார். குடும்பங்களுக்குள்ளே இப்படிப்பட்ட வித்தியாசமான ரெண்டு ஆவிகள், ரெண்டு வழிநடத்தல்கள், ரெண்டு போதனைகள் இருக்கும். தாமாரி மேல் ஆசை வைத்தான். பின்னர் அம்னோன் அவளை மிகவும் வெறுத்தான். அவன் அவளை விரும்பின விருப்பத்தை பார்க்கிலும் அவளை வெறுத்த வெறுப்பு அதிகமாய் இருந்தது. இதுதான் ஆசை ஆவி முடிவில் செய்யும் சுயரூபமாகும். காதல் என்கிற ஒரு காரியம் இருக்கும். உலகத்தில் இதை தெரியாத மனிதனே இருக்க மாட்டான். இப்படிப்பட்ட காதல்ல ஒருவர் மேல ஒருவர் ஆசை வைத்து விடுவார்கள். திரும்ப நாளடைவில் அந்த ஆசை வெறுப்பாய் மாறி அவர்கள் விரும்பின விருப்பத்தை பார்க்கிலும் அவர்கள் அவர்களை வெறுக்கிற வெறுப்பு மிக அதிகமாய் மாறிவிடும். காரணம் என்னவென்றால் இந்த ஆசையின் ஆவியினுடைய ஒரு கிரியை. ஆசைப்பட்டவன் அதை அனுபவித்து விட்டு அதன் பிற்பாடு அதை வெறுத்து தள்ளுகிறான். இதுதான் இந்த ஆசையின் ஆவியினுடைய அடுத்த பக்கம். இந்த கடைசி காலத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலோடு ஊழியம் செய்யும்படி ஒருவேளை அப்போஸ்தலனா கூட அழைக்கப்பட்டிருக்கலாம் தேமா. இப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரன் உலக ஆசையில, உலகத்தில் ஆசை வைத்தே ஆசையின் ஆவியினால் பிடிக்கப்பட்டு போனதை நாங்கள் பார்க்கிறோம். ரட்சிக்கப்பட்டவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைய வேண்டும். ஞானஸ்தானம் எடுக்கும்போது அவைகளை சிலுவையில் அறைந்து விட்டு பிற்பாடு தங்களுடைய ஆசை இச்சைகளை மீண்டும் சிலுவையில் இருந்து கலட்டி எடுத்துக்கொண்டு அந்த ஆசை இச்சைகளுக்கு ஏற்பபடி தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுகிறார்கள். தங்களுடைய இச்சை ஆசைகளுக்கு ஏற்ப குடும்பத்திலே பிரிவினையை உண்டாக்கி வேறொரு திருமணத்துக்குள்ளே போகிறார்கள்.